பெட்டியே சிங்கமத்தே தாய் அதாவது தாய் கொண்டாடுறதுக்காக எல்லாரும் இங்கே ஜாயின் பண்ணிருக்கோம் இது வந்து இந்த பாகியம் ராவ் ஹாஸ்பிட்டல் கொடுத்ததுக்கு நாங்க கார்பரேஷன் கமிஷனர் கலெக்டர் ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட் எல்லாத்துக்கும் நாங்கள் நன்றி சொல்றோம் மிஸ்டர் சதீஷ் அப்புறம் மகாபால் அவர் இந்த ஸ்டாச்சுவ உண்டாக்கிருக்காங்க ரொம்ப அழகான ஸ்டாச்சு ஆர் டு ஆல்சோ இது இந்த ப்ராஜெக்ட் செஞ்சது வந்து ராவ் ஹாஸ்பிட்டல் ராவ் ஹாஸ்பிட்டல் வந்து எழுபது வருஷமா இங்கே கோயம்புத்தூருக்கு சேவை செஞ்சிட்டு இருக்கு எங்க மாமன்னாரு மேஜர் ராவ் இந்த ராவ் ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணாங்க அது எழுவத்தி ரெண்டு வருஷம் முதல்ல ஐம்பது வருஷமா நானும் ஆஷா ராவ் கணவன் டாக்டர் எஸ் ஆர் அப்புறம் எங்க சன் தாமோதர் ராவ் எல்லாரும் சேர்ந்து இங்க சேவை செஞ்சிட்டு இருப்போம் ராவ் ஹாஸ்பிட்டலோட பெண்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு தண்ணீரோட நம்ம கிட்ட வரும்போது அவங்களுக்கு தாய் உண்டாகிற பாக்கியம் ஹெல்ப் பண்றது நம்ம கடமை சோ இதுக்காக ரா டாக்டர் ராவ் டாக்டர் தமுதர் ராவ் லேப்ரோபி செய்யறாங்க டியூப் அடைப்பு எடுக்கிறது கட்டி எடுக்கிறது அப்புறம் நாங்களும் ஒரு முப்பது வருஷமா டெஸ்ட் யூ பேபி சோர்ணப்படாய் குழந்தை ட்ரீட்மெண்ட் செஞ்சுட்டு இருக்கோம் இது எல்லாமே ஒரு பெண்மணிய தாயாக்கிற பாக்யம் ராவ் ஹாஸ்பிடல் கிடைச்சதுக்கு நாங்க கடவுளுக்கு நன்றி சொல்றோம் அண்ட் தர்ஸ் பிக் பார்மெண்ட் விட்வீன் மதர்ஸ் அண்ட் த ராவ் ஹாஸ்பிடல் அது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை டெலிவரிக்கு அப்புறமும் அந்த குழந்தை ஸ்கூலுக்கு சேரும் போது நமக்கு சொல்லுவாங்க குழந்தைக்கு நிறைய மார்க்ஸ் கிடைச்சா வந்து சொல்லுவாங்க அந்த குழந்தை கல்யாணம் ஆச்சுன்னா மருமகளை கூட்டிப்போ வராங்க சொல்றது இட்ஸ் ஆஃப் ஜெனரேஷன்ஸ் சோ அதனால தாய்மை கொண்டாடுறதுக்காக இன்னைக்கு தாய் சே சிலை வந்து இங்கே இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கோம் அண்ட் வி தேங்க் த கமிஷனர் ஃபங்க்ஷன் அண்ட் விசோ தேங்க் த கலெக்டர் அண்ட் த போலீஸ் கமிஷனர் ஊருக்கு ஊரோட ஜனங்களுக்கு மக்களுக்கு நான் நன்றி சொல்றேன் பிகாஸ் எழுபது வருஷமா அவங்க ராவ் ஹாஸ்பிங் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் ஐ தேங்க் ஆல் ஆஃப் யூ ஃபார் ஹேவிங் கம் ஹியர் மை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் தேங்க் யூ வெரி மச் ஃபார் ஹேவிங் கிவன் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க்யூ